உன்னை அபிஷேகிப்பேன். என் கொம்பை காண்டாமிருகத்தின் கொம்பை போல உயர்த்துவீர். புது எண்ணெயால் அபிஷேகம் பண்ணப்படுகிறேன். சங்கீதம் தொண்ணூத்தி ரெண்டாவது அதிகாரம் பத்தாவது வசனம். ஆரோன் எனக்கு ஆசாரிய ஊழியம் செய்யும்படிக்கு அபிஷேகம் பண்ணப்பட்டான். அவனுடைய வஸ்திரங்கள் மீதும் என் அபிஷேகம் காணப்பட்டது. நான் கொடுக்கின்ற அபிஷேகம் அது நிரம்பி வழியும் தன்மையுள்ளது. அன்றைக்கு யவீருவின் மகளை சுகப்படுத்தும்படிக்கு சென்று கொண்டிருந்த என்னை பெரும்பாடுள்ள ஸ்திரீ தொட்டபோது என்னிலிருந்து அபிஷேகம் அவளிடத்தில் பாய்ந்து அவளை சுகப்படுத்தியது. என்னுடைய சீஷர்களின் ஊழியம் ஆவியின் அபிஷேகத்தை பெற்ற பிறகு மகிமையாய் மாறினது. அவர்கள் தொட்டவர்களும் அவர்கள் நடந்து செல்லும்போது அவர்களின் நிழலை தொட்டவர்களும் சுகமடைந்தார்கள். இன்றைக்கு அதே அபிஷேகத்தினால் உன்னையும் நிரப்ப விரும்புகிறேன். நீ என் பிரசன்னத்தில் தாகத்தோடு காத்திருக்கும் போது நான் அதை உனக்கு தருவேன். நான் கொடுக்கிற அபிஷேகம் உன்னை இருளின் ராஜ்யங்களை அழிக்க பலப்படுத்தும். பிசாசின் சகல தந்திரங்களை அறிந்து அவற்றை நிர்மூலமாக்க உன்னை தகுதிப்படுத்தும். வியாதியஸ்தர்களுக்காக நீ இதுவரை கண்ணீர் வடித்தது போதும். என் அபிஷேகத்தில் நிறைந்து வியாதியஸ்தர்களை நீ குணமாக்க வேண்டிய காலம். என் அபிஷேகம் பாவத்தின் நுகங்களை முறித்து அடிமைத்தனத்தின் கட்டுகளை சுட்டெரித்து போடும். இன்றே உன்னை என் ஆவியால் மகிமையாய் அபிஷேகிப்பேன். ஜெபம். பரிசுத்த பிதாவே, உம்முடைய ஆவியினால் என்னை அபிஷேகியும். இயேசுவின் நாமத்தில் ஆமேன்.